ஆரணி பேரூராட்சியில் குப்பை கிடங்கு தீ வைப்பு, புகை மூட்டத்தால் விபத்து அபாயம் மற்றும் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சி அலுவலகத்தின் பின்புறம் உள்ள குப்பை கிடங்கில் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் தீ விபத்துக்கள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக குப்பைகள் அதிகமாக சேரும் போதெல்லாம் இத்தகைய தீ விபத்துக்கள் நிகழ்வது பொதுமக்களிடையே பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குப்பைகள் எரிவதால் உண்டாகும் நச்சு புகையினால் அருகில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் அவலம் நிலவுகிறது. புதுவாயல் முதல் பெரியபாளையம் மற்றும் சிறுவாபுரி முருகன் கோயில் செல்லும் பிரதான சாலையில் புகைமூட்டம் சூழ்வதால் வாகன ஓட்டிகளுக்கு எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுகின்றன. பேரூராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் குற்றம் சாட்டுகின்றனர். இது சமூக விரோதிகளின் செயலா அல்லது ஊழியர்களின் அலட்சியமா என்பதை அதிகாரிகள் கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.